அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை முறையாக செயற்படுத்தும் வகையில் தரவு கட்டமைப்பில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு நாடாளுமன்றத்தில் வழிவகைகள் பற்றிய குழுவில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி சலுகை திட்டம், அதன் நடைமுறைகள் மற்றும் அதனை நடைமுறைப்படுத்துவதில் காணப்படும் பிரச்சினைகள் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் விஜயஸ்ரீ பஸ்நாயக்க தலைமையில் கூடிய வழிவகைகள் பற்றிய குழுவில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அஸ்வெசும திட்டத்திற்கு பயனாளிகளை தேர்ந்தெடுப்பதற்கு பயன்படுத்தப்படும் அளவுகோல்கள் குறித்து குழுவில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அந்த அளவுகோல்களின் அடிப்படையில் பொருத்தமான சலுகைகளை வழங்குவதற்கு தகுதியான பயனாளிகளை தேர்ந்தெடுப்பதில் காணப்படும் சிக்கல்கள் குறித்து குழுவின் உறுப்பினர்கள் அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். இத்திட்டத்தில் இருபத்தி இரண்டு அளவுகோல்களின் கீழ் பயனாளிகள் தேர்ந்தெடுக்கப்படுவதால் அந்த அளவுகோல்களை செயற்படுத்துவதற்கான வழிமுறையில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று குழு சுட்டிக்காட்டியது. அஸ்வெசும நன்மைகளை பெறுவதற்காக மட்டுமே பயனாளிகளை பதிவு செய்ய தற்பொழுது அனுமதிக்கப்பட்டாலும் இது போதாது எனவும் நாடு முழுவதும் உள்ள மக்கள் அனைவரும் தமது தகவல்களை கட்டமைப்பொன்றில் பதிவு செய்தே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் குழு சுட்டிக்காட்டியது. இவ்வாறு பதிவு செய்த பின்னரே மக்களுக்கு என்ன தேவை என்பதை துல்லியமாக கண்டறிந்து அதன் மூலம் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய தேவையான நடவடிக்கைகளை எடுக்க முடியும் என்றும் குழு குறிப்பிட்டது. முதியோர் மற்றும் இயலாமையுடைய நபர்களுக்கு அஸ்வெசும திட்டத்தை அவர்களின் வீடுகளுக்கே சென்று பெற்றுக் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் குழு விரிவாக கலந்துரையாடியது. தேசிய அடையாள அட்டை இல்லாததால் நலன்புரி திட்டத்தின் உதவிகளை பெற முடியாத தகுதியுள்ள நபர்கள் தற்போது உள்ளனர் என்று அதிகாரிகள் குழுவிடம் தெரிவித்தனர். அதன்படி முடிந்தவரை அவர்களின் அடையாளங்களை உறுதி செய்வதன் மூலம் நலன்புரி திட்ட உதவிகளை வழங்குவதன் நோக்கத்தை அடைவதன் முக்கியத்துவத்தையும் குழு வலியுறுத்தியது.